அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் தியானம் நமக்கு நிகழ வேண்டுமே என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தியானம் பல பேர் பண்ணுறாங்க, ஆனால் எனக்கு எனக்குள்ள அந்த தியானத்தன்மை, தியானம் எனக்குள்ளே நிகழவே மாட்டேங்குது, மிகவும் கஷ்டப்படுகின்றேன். தியானம் எவ்வாறு செய்வது? பல ஆண்டுகள் நான் பயிற்சி செய்து கொண்டிருக்கின்றேன், பல ஆண்டுகளாக நான் முயற்சி செய்கின்றேன். ஆனால் நமக்கு தியானம் என்பது சுத்து போட்டாலும் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? நினைப்பவங்களுக்கு தான் இந்த வீடியோ. தியானம் என்பது நாம் கற்றுக்கொள்வதற்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. நாம் தியானத்தை முயற்சி செய்து கற்றுக்கொள்வதற்கும் முயற்சி செய்வதற்கும் அங்கே எதுவுமே கிடையாது. தியானம் வந்து நாம் தாம் முயற்சி செய்து ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. தியானம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. தியானம் தியானத்துக்கு நம்ம என்ன பண்ணோம், நம்ம என்ன பண்ணணும், ஒரு செடி வளரணும்னா என்ன பண்ணணும், நிலத்தை பக்குவப்படுத்த வேண்டும். நிலத்தை உழுது பக்குவப்படுத்தி வச்சுட்டோன்னா அந்த நிலத்திலிருந்து உங்களுக்கு என்ன பண்ணும், மரங்கள், செடிகள், விளைச்சல், நெல் பயிர்கள்லாம் விளைச்சல் வரும். அதே போல தான் நம்ம வந்து நம்முடைய மனதினையும் உடலையும் என்ன பண்ணணும், பக்குவப்படுத்திக்கணும். அதற்காக ஒரு ஆயத்தப்படுத்த வேண்டும், தயார்படுத்த வேண்டும். தயார்படுத்தி கொண்டு விட்டோமே என்றால் தியானமானது நமக்குள் நிகழ ஆரம்பிக்கும். நாம் தியானத்தை பிடிச்சி இழுக்கணும், தியானத்தை போய் அடையணும் அப்படின்னு ஒன்றும் அப்படிங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. தியானம் நமக்குள் நிகழ வேண்டும். அதற்கு நாம் என்ன பண்ணணும், அனுமதித்தால் போதுமானது. இப்போது நமக்கு தியானம் அனுமதிப்பது, தியானம் நமக்குள் நிகழ்வதற்கு நாம் அனுமதி அனுமதிப்பது அனுமதிப்பதே கிடையாது. நமக்கு அதுனா என்னென்ன ஒரு புரியவும் புரிதலும் இல்லை. அது ஒரு விஷயம். காரணம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, நாம் இந்த உடல், நம்ம இந்த மனம் என்ற சிறைக்குள் மாட்டிக்கொண்டு, அந்த உடல் மன கர்ம வினைகளில் மாட்டிக்கொண்டு, நான் என்ற ஒரு இந்த மனதின் மூலமாக தவறான அந்த அபிப்பிராயங்கள், எனக்கு அது பிடிக்கும் இது பிடிக்காது போன்ற தவ தவறுதலான நிறைய அடையாளங்களை வைத்துக்கொண்டு நாம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இதனால் நமக்கு வந்து இதை பற்றின ஒரு புரிதல் நமக்கு இல்லை. இப்போ தியானம் நமக்குள்ளே இயல்பாக நிகழ வேண்டும். அதற்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலில் பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமை கடலினும் பெரிது. பொறுமை தான் முக்கியம். பொறுமை எங்கே இருக்குதோ அந்த இடத்தில் அந்த இடத்தில் காத்திருத்தலும் இருக்கும். பொறுமை இருக்கக்கூடிய இடத்தில் காத்திருக்கக்கூடிய ஒரு பண்பு, ஒரு குணம் அங்கே இருக்கும். பொறுமை இல்லாத இடத்தில் காத்திருத்தலே அங்கே இருக்காது. எல்லாமே நமக்கு என்ன எப்படி உடனே அடையணும், உடனே நம்ம என்ன பண்ணணும், குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கணும்னா கூட குறுக்கு வழியில் பணத்தை சம்பாதிச்சிடணும். பொதுவாக படித்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாமர்த்தியசனமாக இருப்பாங்க. ஒரு இப்போ வாழ்க்கையில் எடுத்துக்காட்டுக்கு ஒரு பணம் சம்பாதிக்க வேண்டும், ஒரு தொழில் ஈடுபட வேண்டும் கூட எதுவுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம நேர்வழியில் போய் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் முடியாது. அதெல்லாம் உண்மையிலேயே வாழ்க்கையில் நடக்கும், நடக்காது. அது என்ன சொல்கிறது, ஸோ அதுக்கெல்லாம் டைம் பத்தாது, அதுக்கெல்லாம் காலங்கள் பத்தாது, நம்ம நம்முடைய வாழ்க்கை நம்முடைய ஆயுள் பத்தாது. அப்போ குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றால் அதுக்கு தன நிறைய சாமர்த்திய சனம் சாமர்த்தியத்தனம் தேவைப்படும். சாமர்த்தியத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ண, குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கலாம். இதுக்கெல்லாம் வாழ்க்கை வந்து ரொம்ப அவசரம். ஒரு பொறுமை கிடையாது, காத்திருத்தல் அங்கே கிடையாது. தியானத்திற்கு மிக முக்கியம் இந்த காத்திருத்தல், இந்த பொறுமையானது மிகவும் முக்கியம். பொறுமை இருக்கும் இடத்தில் என்ன இருக்கும்? காத்திருத்தல் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் காத்திருந்துட்டீங்கன்னா, காத்திருத்தல் ஒரு விஷயம் நமக்கு நிகழ வேண்டும், தியானம் நிகழ வேண்டும் என்று நீங்கள் காத்திருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே என்ன நடக்கும்? மனமானது ஒரு ஓய்வு நிலைக்கு செல்லும். பொறுமை எங்கே இருக்கிறதோ அங்கே ஓய்வும் இருக்கும். மனமானது ஒரு ஓய்வு நிலையில் அப்படி இருக்கும். மனமானது ஒன்ஸ் ஓய்வு எடுத்துருச்சு, ஓய்வு எடுக்க வேண்டாம், ஓய்வு நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா அங்கே பொறுமை இருக்கும். அங்கே நீங்கள் தியானம் நிகழ்வதற்காக காத்திருப்பீங்க. அப்போதான் என்ன பண்ணும், நீங்கள் அந்த காத்திருத்தல் அப்படியே இருந்து உங்களை நீங்களே கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். கவனித்து கொண்டே இருக்கும்பொழுது தியானமானது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளே வரும். உங்களுக்குள்ளே ஒரு மூன்றாவது மனிதன் போல் என்ன பண்ணணும், கவனிக்கணும். அப்போ இங்கே இதுக்கு தேவை என்னது? பொறுமை, ஓய்வு, ரிலாக்ஸேஷன். ரிலாக்ஸேஷன், பொறுமை ரெண்டு இருந்தால் போதும். தியானம் என்ன ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த தியானம் வந்து மலர ஆரம்பிக்கும். தியானம் உங்களுக்குள்ளே நிகழ ஆரம்பிக்கும். இதுதான் முக்கியம். இன்றைக்கு நாளும் என்றைக்கு நாளும் நிகழும். அதனுடைய இது ஒரு மரத்தை ஒரு விதையை போட்டு ஒரு நிலத்தை பண்படுத்தி அது விதையை போட்டு வச்சிட்டிங்க. அந்த விதை வர்றதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம பொறுமையாக இருக்கணும், காத்திருக்கணும், கொஞ்சம் ஓய்வாக அமர்ந்து காத்திருக்க வேண்டும். அந்த தக்க சமயம் தக்க காலம் வரும்பொழுது என்ன ஆகும்? விதை மரமாக வளர்ந்து கிளைகள்லாம் பூத்து கிளைகள்லாம் வளர்ந்து பூத்து குலுங்கி நல்ல காய் கனிகளை கொடுத்து உங்களுக்கு த தங்குவதற்கு நல்ல நிழலையும் கொடுக்கும். அனைவருக்கும் நன்றி.